الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه.
آمين.
اللهم أنت السلام ومنك السلام وإليك يرجع السلام، تباركت يا ذا الجلال والإكرام.
آمين.
اللهم لا مانع لما أعطيت ولا معطي لما منعت ولا راد لما قضيت ولا مبدل لما حكمت، لا ينفع الجد منك الجد.
آمين. آمين. آمين.
اللهم وارزقنا حج بيتك الحرام وزيارة روضة نبينا محمد صلى الله عليه وسلم.
آمين.
اللهم بارك لنا في علومنا.
آمين.
اللهم بارك لنا في جامعتنا.
آمين.
اللهم بارك لنا في رزقنا.
آمين.
اللهم بارك لنا في كلامنا.
آمين.
اللهم بارك لنا في بيوتنا.
آمين.
يا ربي آت لنا علما وفهما كما آتيت يا ربنا للشيخ غزالي.
آمين. آمين.
اللهم ربنا رب ارحمهما كما ربياني صغيرا.
آمين.
اللهم يسر لنا امتحاننا.
آمين.
اللهم يسر لنا امتحاننا. اللهم يسر لنا امتحاننا برحمتك يا أرحم الراحمين.
آمين.
اللهم يا أول الأولين.
آمين.
يا آخر الآخرين.
آمين.
يا ذا القوة المتين.
آمين.
يا راحم المساكين.
آمين.
برحمتك يا أرحم الراحمين.
آمين.
யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, இரட்சகனே, நாயனே, யா அல்லாஹ், எங்களை படைத்து பரிபாலிக்க ஒரு இரட்சகனே, யா அல்லாஹ், அனைத்து புகழும் உனக்கே நாயனே.
ஆமீன்.
யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, யா அல்லாஹ், பசிக்கின்ற மனிதர்க்கெல்லாம் முசுக்கின்ற உணவளித்த நாயகனே.
ஆமீன்.
யா அல்லாஹ், பசிக்கின்ற மனிதர்க்கெல்லாம் முசுக்கின்ற உண- உணவு அளிக்கின்ற இரட்சகனே.
ஆமீன்.
யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, வணக்கத்திற்கு தகுதியானவனே.
ஆமீன்.
ரப்பே, நாயனே, உன்னிடத்தில் கையேந்துகின்றோம் ரப்பே.
ஆமீன்.
ரட்சகனே, யா அல்லாஹ், எங்களுடைய பாவத்தை அனைத்தையும் நீ முழுமையாக மன்னிப்பாய் யா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ், எங்கள் அத்தா அம்மா பெற்றோர்களுடைய பாவங்கள் எல்லாம் நீ மன்னிப்பாய் யா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ், எங்கள் உஸ்தாதுமாவுடைய பாவங்கள் எல்லாம் நீ மன்னிப்பாய் யா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ், எங்கள் சகோதர சகோதரிகளுடைய பாவங்கள் எல்லாம் நீ மன்னிப்பாய் யா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ், எங்கள் உற்றார் உறவினர்களுடைய பாவங்கள் எல்லாம் நீ மன்னிப்பாய் யா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்தாருடைய பாவங்கள் எல்லாம் நீ மன்னிப்பாய் யா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ், உலகத்தில் முஸ்லீமாக பிறக்கக்கூடிய ஆண் பெண் சகோதர சகோதரிகள் செய்த அனைத்து பெரிய சிறிய பாவங்கள் எல்லாம் நீ மன்னிப்பாய் யா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ், எங்களுக்கு முன் வஃபாத்தானவருடைய பாவங்கள் எல்லாம் நீ மன்னிப்பாய் யா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ், எங்கள் பின் வரக்கூடிய பாவங்கள் எல்லாம் நீ மன்னிப்பாய் யா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, நீ மன்னிக்காவிட்டால் யாரும் மன்னிக்க மாட்டார் ரப்பே.
ஆமீன்.
யா அல்லாஹ், நீ மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிற ரப்பே.
ஆமீன்.
யா அல்லாஹ், நீ ரஹமுர் ராஹிமீனாக இருக்கிற ரப்பே. நீ கஃபூராக இருக்கின்ற ரப்பே.
ஆமீன்.
எங்களுடைய பாவத்தை அனைத்தையும் நீ முழுமையாக மன்னிப்பாய் யா அல்லாஹ்.
ஆமீன்.
ரட்சகனே.
யா அல்லாஹ் மன்னிப்பை குடா ரப்பே.
ஆமீன்.
யா அல்லாஹ் மன்னிப்பை குடா ரப்பே.
ஆமீன்.
யா அல்லாஹ் உன்னிடத்தில் மன்னிப்பை தேடுகிறேன் ரப்பே.
ஆமீன்.
யா அல்லாஹ் கிருபையுள்ள ரஹ்மானே, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கலிமாவின் பொருட்டால் மன்னிப்பை குடா ரப்பே.
ஆமீன்.
யா அல்லாஹ் கிருபையுள்ள ரஹ்மானே மன்னிப்பை குடா ரப்பே.
ஆமீன்.
யா அல்லாஹ் மன்னிப்பை குடா ரட்சகனே.
ஆமீன்.
யா அல்லாஹ் மன்னிப்பை தேடி கையேந்துகிறேன் ரப்பே.
ஆமீன்.
யா அல்லாஹ் பைய யா அல்லாஹ் கிருபையுள்ள ரஹ்மானே, யா அல்லாஹ் பிறந்த குழந்தை எது போன்று இருக்குமோ, பாவமே செய்யாத எப்படி சுத்தமான குழந்தை போல் இருக்குமோ அதே போன்று இன்னிலிருந்து எங்களை ஆக்குறா ரப்பே.
ஆமீன்.
பாவமே செய்யாத குழந்தை போல் ஆக்குற ரப்பே.
ஆமீன்.
யா அல்லாஹ் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, குல்லு பனி ஆதம ஹத்தாவுன் வ கைரு ஹத்தாயின தவ்வாபுன். நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாமிலிருந்து வரக்கூடிய அனைத்து மனிதர்களும் சிறந்தவர்கள் தான், அனைத்து மனிதர்களும் பாவம் செய்பவர்கள் தான். அதிலே சிறந்தவர் செய்த பாவத்தை அல்லாஹ்வில் யார் தௌபா கேட்கின்றார்களோ அவர்களே சிறந்தவர்கள் என்று சொன்னார்கள் ரப்பே. ரட்சகனே உன்னிடத்தில் தௌபா கேட்கின்ற ரப்பே. ரட்சகனே தௌபா ஏற்றுக்கொள் ரப்பே.
ஆமீன்.
யா அல்லாஹ் ரட்சகனே பாவமே செய்த நன்மக்களை போல ஆக்குற ரப்பே.
ஆமீன்.
யா அல்லாஹ் பாவமே செய்த நன்மக்கள் போல ஆக்குற ரப்பே.
ஆமீன்.
பாவத்தின் மீது வெறுப்பை கூட ரப்பே.
ஆமீன்.
நன்மையின் மீது ஆர்வத்தை கூட ரப்பே.
ஆமீன்.
நன்மைகளை அதிகமா செய்யக்கூடிய பாக்கியத்தை கூட ரப்பே.
ஆமீன்.
யா அல்லாஹ் மனசு இச்சையால் பாவம் செய்து ரப்பே.
ஆமீன்.
யா அல்லாஹ் வேட்டப்பட்ட ஷைத்தானின் தூண்டுதலால் பாவம் செய்து ரப்பே.
ஆமீன்.
யா அல்லாஹ் மனசு இப்சா நப்சாஸ் பாவம் செய்து ரப்பே.
ஆமீன்.
யா அல்லாஹ் அதை விட்டெல்லாம் பாதுகாப்பு கூட ரப்பே.
ஆமீன்.
யா நபிமார்கள், வலிமார்கள், சுஹதாக்கள், சித்திகன்கள், சாலிகின்கள் எதையெல்லாம் பாதுகாப்பு கேட்டார்களோ அதையெல்லாம் எங்களுக்கு பாதுகாப்பு கூட ரப்பே.
ஆமீன்.
யா அல்லாஹ் விஷ ஜந்துக்களில் இருந்து பாதுகாப்பு கூட ரப்பே.
ஆமீன்.
யா அல்லாஹ் திடீர் நடக்கும் ஆக்சிடென்ட் இருந்து பாதுகாப்பு கூட ரப்பே.
ஆமீன்.
யா அல்லாஹ் பில்லி சூன்யத்திலிருந்து எங்களுக்கு பாதுகாப்பு கூட ரப்பே.
ஆமீன்.
யா அல்லாஹ் திடீர்னு பாராத ஆபத்திலிருந்து பாதுகாப்பு கூட ரப்பே.
ஆமீன்.
திடீர்னு நடக்கும் மௌத்திலிருந்து பாதுகாப்பு கூட ரப்பே.
ஆமீன்.
யா அல்லாஹ் நோயாளி விஷயத்திலிருந்து பாதுகாப்பு கூட ரப்பே.
ஆமீன்.
யா அல்லாஹ் ரட்சகனே நாயகனே ரப்பே உலகத்தை விட்டு பாதுகாப்பு கூட ரப்பே.
ஆமீன்.
யா அல்லாஹ் உலகத்தில் நடக்கும் கெட்ட கெட்ட விஷயத்திலிருந்து எங்களுக்கு பாதுகாப்பு கூட ரப்பே.
ஆமீன்.
ரட்சகனே நாயகனே பதுவா போன்ற விஷயத்திலிருந்து பாதுகாப்பு கூட ரப்பே.
ஆமீன்.
ரட்சகனே யா அல்லாஹ் இந்த தொழுகக்கூடிய பாக்கியத்தை கூட ரப்பே.
ஆமீன்.
யா அல்லாஹ் சதா உன்னை நினைக்கக்கூடிய பாக்கியத்தை கூட ரப்பே.
ஆமீன்.
யா அல்லாஹ் முன் சுன்னத் பின் சுன்னத் சேர்ந்து தொழக்கூடிய பாக்கியத்தை கூட ரப்பே.
ஆமீன்.
நஃபிலான தொழுகைகளை அனைத்தும் தொழுத்தக்கூடிய பாக்கியத்தை கூட ரப்பே.
ஆமீன்.
யா அல்லாஹ் விடுபட்ட தொழுகை அனைத்தும் கலா செய்யக்கூடிய பாக்கியத்தை கூட ரப்பே.
ஆமீன்.
ரட்சகனே கலா செய்யக்கூடிய ஒரு எண்ணத்தை கூட ரப்பே.
ஆமீன்.
யா அல்லாஹ் அதிகமா உன்னை நினைக்கக்கூடிய ஒரு எண்ணத்தை கூட ரப்பே.
ஆமீன்.
அதிகமாக உன்னைய தொழுகக்கூடிய ஒரு எண்ணத்தை கூட ரப்பே.
ஆமீன்.
ரட்சகனே நாயனே யா அல்லாஹ் தொழுகும் போது யா அல்லாஹ் யா அல்லாஹ் தொழுகும் போது வேற எந்தெந்த நினைப்போ வருகின்ற ரப்பே.
ஆமீன்.
யா அல்லாஹ் தொழுகும் போது சதா உன்னை நினைக்கக்கூடிய பாக்கியத்தை கூட ரப்பே.
ஆமீன்.
ரட்சகனே யா அல்லாஹ் கத்தி கத்தி துவா கேட்கிற ரப்பே.
ஆமீன்.
யா அல்லாஹ் அழுகை வர மாட்டேங்குது ரப்பே.
ஆமீன்.
துவா கேட்கும் போது அழுகை வர மாட்டேங்குது ரப்பே.
ஆமீன்.
யா அல்லாஹ் பொதுவாக மலக்குமாக வந்து நெஞ்சு தழுவித்த ரப்பே அழுகை வரும் ரப்பே.
ஆமீன்.
யா அல்லாஹ் அழுகை வர மாட்டேங்குது ரப்பே.
ஆமீன்.
உன்னிடத்தில் பேசும்போது அழுகை வர மாட்டேங்குது ரப்பே.
ஆமீன்.
யா அல்லாஹ் அழுவதை போலவாவது பாவம் செய்யக்கூடிய பாக்கியத்தை கூட ரப்பே.
ஆமீன்.
அழுவதை போலவாவது நடிக்கக்கூடிய பாக்கியத்தை கூட ரப்பே.
ஆமீன்.
ரட்சகனே யா அல்லாஹ் கிருபையுள்ள ரஹ்மானே அதிக அதிகம் உன்னிடத்தில் பேசக்கூடிய பாக்கியத்தை கூட ரப்பே.
ஆமீன்.
அதாவது அதாவது துவா செய்யக்கூடிய பாக்கியத்தை கூட ரப்பே.
ஆமீன்.
ரட்சகனே, ஜாமியத்தை பரக்கச் செய் ரப்பே.
ஆமீன்.
அல்லாஹ் ஜாமியத்தை பரக்கச் செய் ரப்பே.
ஆமீன்.
ஜாமியத்தை பரக்கச் செய் ரப்பே.
ஆமீன்.
யா அல்லாஹ் ஜாமியத்தை தேவையை பூர்த்தி செய்த ரப்பே.
ஆமீன்.
யா அல்லாஹ் ரட்சகனே, ஜாமியத்தை என்னென்ன தேவை இருக்கோ பூர்த்தி செய்த ரப்பே.
ஆமீன்.
யா அல்லாஹ் கிருபை ரஹ்மானே, என் ஜாமியத்துக்கு அதிகமாக அதிகமான மாணவர்கள் சேரக்கூடிய பாக்கியத்துக்கு ரப்பே.
ஆமீன்.
அவர் பெரிய பெரிய ஆரிஃப பில்லாக ஆகிற ரப்பே.
ஆமீன்.
பெரிய பெரிய ஆலிம் ஆகிற ரப்பே.
ஆமீன்.
பெரிய பெரிய ஹாஃபில் ஆகிற ரப்பே.
ஆமீன்.
தரமான காரி ஆகிற ரப்பே.
ஆமீன்.
தரமான முஃப்தி ஆகிற ரப்பே.
ஆமீன்.
யா அல்லாஹ் உலகமே போட்டு ஒரு பெரிய பேச்சாகிற ரப்பே.
ஆமீன்.
அப்படிப்பட்ட இல்மை கூட ரப்பே.
ஆமீன்.
இந்த மாணவர்கள் அதிகமாக இல்மை கூட ரப்பே.
ஆமீன்.
என் ஜாமியத்தில் படிக்கக்கூடிய வந்து படிக்கக்கூடிய மாணவர்கள் இல்மையில பறக்கச் செய்ய ரப்பே.
ஆமீன்.
அகலாக்கில் பறக்கச் செய்ய ரப்பே.
ஆமீன்.
அதுல பறக்கச் செய்ய ரப்பே.
ஆமீன்.
அமல்ல பறக்கச் செய்ய ரப்பே.
ஆமீன்.
யா அல்லாஹ் நல்லா இருக்கிற எண்ணத்தை கூட ரப்பே.
ஆமீன்.
முயற்சி செய்யக்கூடிய மாணவர்களாக ரப்பே.
ஆமீன்.
நல்ல எண்ணத்தை கூட ரப்பே.
ஆமீன்.
யா அல்லாஹ் கிருபை ரஹ்மானே, உஸ்தாத் கட்டுப்படக்கூடிய பாக்கியத்தை கூட ரப்பே.
ஆமீன்.
யா அல்லாஹ் உஸ்தாத் என்ன சொல்றாரோ அதை பற்றி பின்பற்றக்கூடிய பாக்கியத்தை கூட ரப்பே.
ஆமீன்.
ரட்சகனே, யா அல்லாஹ் உஸ்தாத் மாடு நல்ல பேர் எடுக்கக்கூடிய பாக்கியத்தை கூட ரப்பே.
ஆமீன்.
யா அல்லாஹ் கிருபை ரஹ்மானே, ரட்சகனே, யா அல்லாஹ் ஜாமியத்தை திருவள்ளூர் மாவட்டமே திரும்பி பார்க்கக்கூடிய ஜாமியத்தை ஆக்குற ரப்பே.
ஆமீன்.
கல்லூரியை பெரிய பெரிய கல்லூரி ஆக்குற ரப்பே. அத்தாய கல்வி கழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கிளைகளையும் எங்க கல்லூரியை வேந்து பார்க்கக்கூடிய பாக்கியத்துக்கு ரப்பே.
ஆமீன்.
அப்படிப்பட்ட முயற்சி செய்யக்கூடிய கல்லூரி ஆக்குற ரப்பே.
ஆமீன்.
யா அல்லாஹ் கிருபை ரஹ்மானே, நாங்க எந்த ஒரு நியத்தை முன்வைக்கின்றோமோ, எந்த எண்ணத்தை முன்வைத்திருக்கிறோமோ, எந்த வெற்றியான விஷயத்தை முன்வைக்கின்றோமோ அந்த வெற்றியை கூட ரப்பே.
ஆமீன்.
வெற்றியான காரியத்தை முன்வைத்து சென்றால் வெற்றியை கூட ரப்பே.
ஆமீன்.
தோல்வியை கூட தோல்வியை கொடுக்காத ரப்பே.
ஆமீன்.
நான் தாங்க மாட்டேன் ரப்பே.
ஆமீன்.
பலகீனமான ஒரு ரப்பே.
ஆமீன்.
நான் தாங்க மாட்டேன் ரப்பே.
ஆமீன்.
நான் பலகீனமான ஒரு ரப்பே.
ஆமீன்.
யா அல்லாஹ் உன்னுடைய அடியார்களாக நான் பலகீனமான ஒரு ரப்பே.
ஆமீன்.
பாவம் செய்கிற ரப்பே.
ஆமீன்.
நான் தாங்க மாட்டேன் ரப்பே.
ஆமீன்.
யா அல்லாஹ் எங்க அத்தா அம்மா கை கால் சலாமத்தி கூட ரப்பே.
ஆமீன்.
யா அல்லாஹ் நீண்ட ஆயுளை கூட ரப்பே.
ஆமீன்.
நிம்மதியான வாழ்க்கை கூட ரப்பே.
ஆமீன்.
உடல் சிஹதான வாழ்க்கை கூட ரப்பே.
ஆமீன்.
உடல் ஆரோக்கியமான வாழ்க்கை கூட ரப்பே.
ஆமீன்.
யா அல்லாஹ் நினைக்கின்ற போது வாழக்கூடிய பாக்கியத்தை கூட ரப்பே.
ஆமீன்.
நினைக்கின்ற போது சம்பாதிக்கக்கூடிய பாக்கியத்தை கூட ரப்பே.
ஆமீன்.
நினைக்கின்ற போது செலவு செய்யக்கூடிய பாக்கியத்தை கூட ரப்பே.
ஆமீன்.
யா அல்லாஹ் ஹலாலான முறையில் சம்பாதித்து ஹலாலான முறையில் செலவு செய்யக்கூடிய பாக்கியத்தை கூட ரப்பே.
ஆமீன்.
யா அல்லாஹ் ஹராமை விட்டு பாதுகாப்பு ரப்பே.
ஆமீன்.
ஹராமான உணவை விட்டு பாதுகாப்பு ரப்பே.
ஆமீன்.
ஹலாலான முறையில் சாப்பிடக்கூடிய பாக்கியத்தை கூட ரப்பே.
ஆமீன்.
ரட்சகனே, யா அல்லாஹ் அதிகமான யா அல்லாஹ் அதிகமாக சம்பாதிப்பை கூட ரப்பே.
ஆமீன்.
யா அல்லாஹ் நல்ல முறையில் சம்பாதிக்கக்கூடிய பாக்கியத்தை கூட ரப்பே.
ஆமீன்.
யா அல்லாஹ் என் பெற்றோர்கள் ஐந்து சொல்லக்கூடிய பாக்கியத்துக்கு ரப்பே.
ஆமீன்.
யா அல்லாஹ் என் பெற்றோருடைய ஆசை நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்துக்கு ரப்பே.
ஆமீன்.
என் பெற்றோருடைய கனவு நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்துக்கு ரப்பே.
ஆமீன்.
யா அல்லாஹ் என் பெற்றோர்கள் நாங்கள் எல்லாம் தரமான ஆலிமாக வேண்டும் பார்க்கின்ற ரப்பே.
ஆமீன்.
தரமான ஹாஃபிலாக வேண்டும் பார்க்கின்ற ரப்பே.
ஆமீன்.
உலகமே போய் பெற்றோர்களை பெரிய பேச்சாக வேண்டும் பார்க்கின்ற ரப்பே.
ஆமீன்.
பெரிய பெரிய கவர்மெண்ட் ஜாப்ல வந்து பா- பார்க்கின்ற ரப்பே.
ஆமீன்.
யா அல்லாஹ் அந்த ஆசையெல்லாம் நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்துக்கு ரப்பே.
ஆமீன்.
ரட்சகனே, நாயிலே ஆசையெல்லாம் நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்துக்கு ரப்பே.
ஆமீன்.
யா அல்லாஹ் என் பெற்றோர்கள் என்னென்ன ஆசை இருக்கின்றோ அனைத்து ஆசை நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்துக்கு ரப்பே.
ஆமீன்.
ரட்சகனே, யா அல்லாஹ் கிருபையில் ரஹ்மானே, என் பெற்றோர் துரோகம் செய்யக்கூடாது ரப்பே.
ஆமீன்.
என் பெற்றோர் மனதில் சங்கடப்படாமல் நடந்து கூடாது ரப்பே.
ஆமீன்.
எங்களை பார்த்தா என் பெற்றோர்களை கண்கள் எல்லாம் குளிர் ரப்பே.
ஆமீன்.
அவர் மனசெல்லாம் குளிர்ன ரப்பே.
ஆமீன்.
யா அல்லாஹ் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரோலா செய்ய கண்டு மகிழக்கூடிய பாக்கியத்துக்கு ரப்பே.
ஆமீன்.
ஹஜ்ஜுமே செய்யக்கூடிய பாக்கியத்துக்கு ரப்பே.
ஆமீன்.
அதற்கான ஆஃபியத்துக்கு ரப்பே.
ஆமீன்.
அதற்கான ஆரோக்கியத்துக்கு ரப்பே.
ஆமீன்.
அதற்கான வசதியை கூட ரப்பே. யா அல்லாஹ் என் பெற்றோருடன் எங்க உஸ்தாத் மார்களுடன் நண்பர்களுடன் சேர்ந்து ஹஜ்ஜுமே செய்யக்கூடிய பாக்கியத்துக்கு ரப்பே.
உன்னுடைய புனி- உன்னுடைய புனிதமான வீட்டுக்கு வந்து அந்த காபாவை கண்டு அந்த காபாவில் இருக்கும் சங்கிலியை பிடித்து எங்கள் பாவ மன்னிப்பு கேட்கக்கூடிய பாக்கியத்துக்கு ரப்பே. யா அல்லாஹ், எங்கள் காபாவை கண்டு கண்கள் எல்லாம் குளிரக்கூடிய பாக்கியத்துக்கு ரப்பே. பெருமானார் ரோலா ஷெரீப் கண்டு கண்கள் எல்லாம் குளிரக்கூடிய பாக்கியத்துக்கு ரப்பே. அங்கே அமர்ந்து சலவாத் ஓதக்கூடிய பாக்கியத்துக்கு ரப்பே. அங்கே அமர்ந்து புர்தா புர்தா ஷெரீப் ஓதக்கூடிய பாக்கியத்துக்கு ரப்பே. யா அல்லாஹ் கிருபையில் ரஹ்மானே, ஏ பெருமானார் ரோலா ஷரீஃப் பார்த்தபடியாக ரூஹ் எடுத்துக்கொள் ரப்பே. ஏ பெருமானார் ரோலா ஷரீஃப் பார்த்தபடியாக ரூஹ் எடுத்துக்கொள் ரப்பே. ஸலவாத் ஓதுனபடியாக ரூஹ் எடுத்துக்கொள் ரப்பே. பெருமானாரை கண்ணில் நினைவில பார்க்கக்கூடிய பாக்கியத்துக்கு ரப்பே. ரட்சகனே, நாங்கள் வஃபாத்தாவது பெருமானாரை பார்க்கிறோம் ரப்பே. பெருமானாரை பார்க்காம வஃபாத் ஆகுற ரப்பே. யா அல்லாஹ் கிருபையில் ரஹ்மானே, பெருமானாரை அதிகம் பார்க்கக்கூடிய பாக்கியத்துக்கு ரப்பே. என்னுடைய ஆசையாக இருக்கிற ரப்பே. யா அல்லாஹ், பெருமானாரை பார்த்தபடி வஃபாத் ஆகுற ரப்பே. யா அல்லாஹ் கிருபையில் ரஹ்மானே, ஏ பெருமானாரை கண்டு மகிழ்ந்தாயே. யா அல்லாஹ், அரிசியிலே பெருமானாரை கண்டு மகிழ்ந்தாயே. கண்ட மகிழ்வு இந்த பாவி கண்களுக்கு தாரா ரப்பே. யா அல்லாஹ், கண்ட மகிழ்ந்த இந்த பாவி காப்பி பாவியை கண்களுக்கு தாரா ரப்பே. யா அல்லாஹ் கிருபையில் ரஹ்மானே, ரட்சகனே, நாயனே, யா அல்லாஹ் பெருமானாரை கண்டு மகிழக்கூடிய பாக்கியத்துக்கு ரப்பே. யா அல்லாஹ், நல்ல விஷயத்திலே ஒரு பர்க்கத் செய்ய ரப்பே. யா அல்லாஹ், நல்ல விஷயங்களை அதிகம் செய்யக்கூடிய பாக்கியத்துக்கு ரப்பே. நல்ல அமல்களை செய்யக்கூடிய பாக்கியத்துக்கு ரப்பே. சுன்னாக்களை பேணி வாழக்கூடிய பாக்கியத்துக்கு ரப்பே. அனைத்து சுன்னாக்களையும் தொழக்கூடிய பாக்கியத்துக்கு ரப்பே. அனைத்து சுன்னத்தான விஷயத்தை பேணி செய்யக்கூடிய பாக்கியத்துக்கு ரப்பே. யா அல்லாஹ், ஒரு சுன்னத்தை விடாம அனைத்து சுன்னத்தை பெ- பேணி சொல்லக்கூடிய பாக்கியத்துக்கு ரப்பே. பெரிய பெரிய சூஃபியாக்குற ரப்பே. ரட்சகனே, நாயனே, நான் நினைக்கின்ற போல வாழக்கூடிய பாக்கியத்துக்கு ரப்பே. யா அல்லாஹ் கிருபையில் ரஹ்மானே, ஏழு வருடம் இந்த அத்தாய் கல்வி குழுமத்திலே தொடரக்கூடிய பாக்கியத்துக்கு ரப்பே. ரட்சகனே, ஏழு வருடம் அத்தாய் கல்வி குழுமத்திலே தொடரக்கூடிய பாக்கியத்துக்கு ரப்பே. யா அல்லாஹ், எங்கள் மீது ஒரு பிளாக் மார்க் இல்லாம நான் தொடர தொடரக்கூடிய பாக்கியத்துக்கு ரப்பே. யா அல்லாஹ் கிருபையில் ரஹ்மானே, எங்கள் மீது ஒரு தப்பான கணக்கு வைத்து விடாத ரப்பே. யா அல்லாஹ், ஒரு பிளாக் மார்க் கொடுத்து விடாத ரப்பே. நான் தாங்க மாட்டேன் ரப்பே. நான் யா அல்லாஹ் கிருபையில் ரஹ்மானே, நல்ல முறையில் ஒரு உஸ்தாத் மாதிரி நல்ல நல்ல ஒரு பேர் வாங்கி நல்ல முறையில் படித்து ஒரு தரமான ஆலிமாக்கூடிய பாக்கியத்துக்கு ரப்பே. யா அல்லாஹ் கிருபையில் ரஹ்மானே, நாங்க வெளியே சென்று ஜாமியத்துக்காக வேண்டிய ஹிக்மத் செய்யக்கூடிய பாக்கியத்துக்கு ரப்பே. எங்க தீன ஹிக்மத்தை வைத்து ரப்பே. யா அல்லாஹ் கிருபையில் ரஹ்மானே, முஸ்லிமாக பிறக்க வைத்தாய், அதே முஸ்லிமாக வஃபாத் ஆகிவிட்டது ரப்பே. காபிரமாக ஆக்கிவிட்டார் ரப்பே. யா அல்லாஹ், முஸ்லிமாக பிறக்க வைத்தாய் ரப்பே. எவ்வளவு ஷுக்குர்னு சொல்ல ரப்பே. யா அல்லாஹ், எவ்வளவு ஷுக்குர் செய்ய கடமைப்பட்டிருக்கு ரப்பே. ரட்சகனே, அதே முஸ்லிமாக வஃபாத் ஆகிவிட்டது ரப்பே. ஒரு காஃபிரா மட்டும் வஃபாத் ஆகிவிட்டது ரப்பே. யா அல்லாஹ், தீன ஹிக்மத்தில் இருக்க வைத்தாய் ரப்பே. யா அல்லாஹ், வஃபாத்தாகவே தீன ஹிக்மத்தில் இருக்கக்கூடிய பாக்கியத்துக்கு ரப்பே. அப்படிப்பட்ட பெரிய பாக்கியத்துக்கு ரப்பே. பெரும் பெரும் பாக்கியத்தை கூட ரப்பே. ரட்சகனே, உன் அடி அடியார் ரப்பே. யா அல்லாஹ், குர்ஆன்ல சொல்றியே, இன்ன பத்திச ரப்பிக்கல சதீத், ரப்பியின் பிடி என்பது ரொம்ப கடினமான பிடி என்று சொல்றாயே. அப்படிப்பட்ட பிடியை வைத்து பாதுகாத்து ரப்பே. யா அல்லாஹ் கிருபையில் ரஹ்மானே, யா அல்லாஹ் குர்ஆனை நான் நல்ல முறையில் அர்த்தம் வைத்து, யா அல்லாஹ் கிருபையில் ரஹ்மானே நல்ல முறையில் அர்த்தம் வைத்து, கரெக்டான முறையில் அர்த்தம் வைத்து, சரியான முறையில் அர்த்தம் வைத்து அதன்படி செல்லக்கூடிய பாக்கியத்துக்கு ரப்பே. யா அல்லாஹ் கிருபையில் ரஹ்மான் நேரான வழியை ரப்பே.
யா அல்லாஹ், இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம், நேரான வழியை கொடு ரப்பே, நேரான வழியை எங்களுக்கு காட்டுற ரப்பே.
அமீன். அமீன்.
சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம், யா அல்லாஹ் நீ நியாம செஞ்சிருப்பாயே, அடிபட்ட வழி எங்களுக்கு தாரா ரப்பே. யா அல்லாஹ் நியாம செஞ்சிருப்பாயே, அடிபட்ட வழியை தாரா ரப்பே.
அமீன்.
யா அல்லாஹ் இய்யாக நஅபுது இய்யாக நஸ்தஈன், உன்னத்திலே நாங்கள் உதவி தேடுறோம் ரப்பே.
அமீன்.
யா அல்லாஹ் உன்னையே நாங்கள் வணங்குகின்றோம் ரப்பே.
அமீன்.
யா அல்லாஹ் இய்யாக நஸ்தஈன், உங்களிடத்தே உதவி தேடுறோம் ரப்பே.
அமீன்.
யா அல்லாஹ் கிருபையுள்ள ரஹ்மானே, இரட்சகனே, நாயனே, யா அல்லாஹ் உன்னுடைய குதிரத்தால் உன்னுடைய வல்லமையால் துவா கபூல் செய்ய ரப்பே.
அமீன்.
பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டால், வலிமார்கள், சுஹதாக்கள், சித்திகீன்கள், சாலிஹீன்கள், அவுலியாமார்கள் அவர்களுடைய பொருட்டால், உஸ்தாத்மார்களின் பொருட்டால் துவா கபூல் செய்ய ரப்பே.
அமீன்.
ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார்.
அமீன்.
ஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம் அலா கைரி கல்கி சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.